அனைவருக்கும் வணக்கம். 11th new tamilbook இயல் 3 கவிதை பேழை காவடி சிந்து. காவடி தமிழ் பண்பாட்டு கூறுகளுள் ஒன்று. உலகெங்கும் வாழும் தமிழர்கள் குன்றுதோறும் வீற்றிருக்கும் முருகன் கோவில்களில் காவடி எடுத்து ஆடுவது வழக்கமாக உள்ளது. காவடி தூக்கிச் செல்வோர் அதை சுமையாக எண்ணாமல் பாடியவாறே செல்வதற்கு வழிநடை பாடல்களை இயற்றியுள்ளனர். கோயில் வளம். சென்னிகுளநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன் செப்பும் செகமெச்சிய மதுரகவி அதனைப் புய வரையிற் புனை தீரன் அயில் வீரன் வண்ணமயில் முருகேசன் குறவள்ளி பதம்பணி நேசன் உறை வரமேதரு கலுசால பதி கோயிலின் வளம் நான்மற வாதே சொல்வன் மாதே கோபுரத் துத்தங் தாவி தேவர் கோபுரத் துக்கப்பால் மேவி கண்கள் கூசப் பிரகாசத் தொளி மாசற்று விலாசத்தொடு குலவும் புவிபலவும். நூபுரத் துத்தொனி வெடிக்கும் பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும் அங்கே நுழைவாரிடு முழவோசைகள் திசை மாசுணம் இடியோ என நோக்கும் படி தாக்கும். சந்தியில் துஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் எனும் சலராசியை வடிவாற்பல கொடி சூடிய முடிமீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும். உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி மிக உயர்வானது பெறலால் அதில் அதி சீதள புயல் சாலவும் உறங்கும் மின்னிக் கறங்கும் அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்தத் திருப்புகழ் முழக்கம் பல அடியார் கணம் மொழி போதினில் அமரா வதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். கருணை முருகனைப் போற்றி தங்கக் காவடி தோளின்மேல் ஏற்றி கொழும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமேகதி காண்போர் இன்பம் பூண்பார். சென்னிகுளம் அண்ணாமலையார். காவடி சிந்து. தமிழ்நாட்டின் பண்டைக்காலம் முதல் நாட்டார் வழக்கத்திலுள்ள இசை மரபே காவடி சிந்து எனலாம். முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு பால் முதலான வழிபாட்டுப் பொருள்களைக் கொண்டு செல்வோர் ஆடல் பாடல்களுடன் ஆலயங்களை நோக்கிச் செல்வர். அவர்களின் வழிநடைப் பாடல் வகையிலிருந்து காவடிச்சிந்து எனும் பாவடிவம் தோன்றியது. சொல்லும் பொருளும். புயம் தோள், வரை மலை, வண்ணம் அழகு, கழுகாசலம் கழுகுமலை, துஜஸ்தம்பம் கொடிமரம், சலராசி கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள், விலாசம் அழகு, நூபுரம் சிலம்பு, மாசுணம் பாம்பு, இஞ்சி மதில், புயல் மேகம், கறங்கும் சுழலும். பாடலின் பொருள். சென்னிக்குளம் என்னும் நகரில் வாழ்கின்ற அண்ணாமலைதாசன் ஆகிய நான் பாடிய உலகம் போற்றும் காவடி சிந்து என்னும் மதுரமான கவி மாலையை தன் மலை போன்ற அகன்ற தோளில் சார்த்திக் கொள்கிறான் முருகன். அந்த கழுகுமலை தலைவன் முருகனின் கோவில் வளத்தை நான் சொல்கிறேன். கோவில் கோபுரத்தின் தங்கக் கலசம் தேவர் உலகை விட உயர்ந்து ஒளி வீசுகிறது. அவ்வொளி உலகங்கள் பலவற்றிலும் கண்கள் கூசும்படி பரவுகிறது. பின்னே கடலில் வாழும் மீன், மகரம் போன்ற உருவ அமைப்புகள் கொண்ட கொடிகள் எல்லாம் சிறக்க முருகன் கோவில் திகழ்கிறது. காவடி எடுக்கும் அடியார்கள் பாடும் திருப்புகழ் முழக்கமானது அமராவதி பட்டினத்தில் உள்ள தேவர்களின் செவியை சென்று அடைக்கிறது. கழுகுமலை நகரின் கோட்டை உயரமானது. அதில் மேகங்கள் படிகின்றன. அவற்றிலிருந்து உருவாகும் மின்னல்கள் இருளை கிழிக்கின்றன. தமது நெஞ்சம் நெகிழ்ந்துருக தங்கத்தினும் மேலான காவடியை தோளில் தூக்கி கனலில் உருகிய மெழுகென முருகனை நோக்கி வரும் பக்தர்கள் அருளை பெறுவார், இன்பம் அடைவார். இலக்கண குறிப்பு. தாவி வினையெச்சம். மாதே விழி. பகுபத உறுப்பிலக்கணம். வருகின்ற வா பிராக்கெட்ல வரு கின்று கூட்டல் அ. வா பகுதி வரு என திரிந்தது விகாரம். கின்று நிகழ்கால இடைநிலை. அ பெயரெச்ச விகுதி. புணர்ச்சி விதி. திருப்புகழ் திரு கூட்டல் புகழ். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும். திருப்புகழ். உயர்ந்தோங்கும் உயர்ந்து கூட்டல் ஓங்கும். உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உயிர்ந்து கூட்டல் ஓங்கும். உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உயர்ந்தோங்கும்.
நூல்வெளி. 19ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சென்னிகுளம் அண்ணாமலையார் பாடிய காவடிச்சிந்து அருணகிரியாரின் திருப்புகழ் தாக்கத்தால் விளைந்த சிறந்த சந்த இலக்கியமாகும். இப்பாடலின் மெட்டு அண்ணாமலையாராலேயே அமைக்கப்பட்டதாகும். தமிழில் முதன்முதலில் வண்ணச்சிந்து பாடியதால் காவடிச் சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டார். 18 வயதிலேயே ஊற்றுமலைக்குச் சென்று அங்கு குறுநிலத் தலைவராக இருந்த இருதயாலய மருதப்ப தேவரின் அரசவைப் புலவராகவும் இருந்தவர் இவர். இந்நூல் தவிர வீரை தல புராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன்கோவில் திரிபந்தாதி, கருவை மும்மணிக் கோவை, கோமதி அந்தாதி ஆகிய நூல்களையும் இயற்றியுள்ளார். நன்றி.